வணக்கம். வேலூர்ல பழமை வாய்ந்த கோயிலான தேவி கருமாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இது பிப்ரவரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ம- மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதற்காக இந்த கோயிலோட சிறப்பம்சத்தை, அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் எத்தனாவது முறை நடைபெறுகிறது என்று நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோயிலோட சிறப்பம்சம் என்ன, அதே போல இந்த கும்பாபிஷேகம் எத்தனாவது முறையாக நடைபெறுகிறது?
கருமாரியம்மன் வந்து நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே பழமை வாய்ந்த கோயில். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலப்பாடி கஸ்பாக்காரன் சேர்ந்து வேப்ப மரத்து அடியில் கருமாரியம்மனை வைத்தார்கள். நான் இந்த பகுதியில் எழுபத்தெட்டில் அரிசி கடை எங்கள் அண்ணன் வைத்து கொடுத்து அந்த பணியை செய்ய காரணத்தை அப்போது வந்து எழுபத்தெட்டுலேருந்து அம்மனை வணங்கி படிப்படியாக உயர்ந்து வருகிறேன். அது தொடர்ந்து அப்போது சிறு கோயிலாக இருந்தது. சுண்ணாம்புல கட்டியிருந்தாங்க. அதை எடுத்து விட்டு சிமெண்ட்டில் கட்டினோம். கட்டி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கு பிறகு அதை எடுத்துவிட்டு ம மண்டபம் மத்தெல்லாம் போட்டு அப்போ ஒரு கும்பாபிஷேகம் பண்ணோம். அதுக்கு பிறகு கருங்கல்ல திருப்பணி பண்ணணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்துக்கொண்டு ஒரு ஏழு ஆண்டு காலமாக அந்த பணியை தொடர்ந்து செய்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கும்பாபிஷேகம் பண்ணோம். தொண்ணூற்றி நாலில் ராஜகோபுரம் கட்டி கும்பாபிஷேகம் தனியாக முறையில் பண்ணோம். இருபத்தஞ்சில் மகா கும்பாபிஷேகம் பத்து பத்தாம் தேதி நடைபெற இருக்கிறது. அதை தொடர்ந்து ஒரு வார காலமாக பூஜை நடைபெற்று கொண்டு வருகிறது. இது நாலாவது கும்பாபிஷேகமாக நடைபெற இருக்கிறது. இந்த பகுதியை பொறுத்தவரையில் இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்கள் பகிர்ந்த பகுதி. இந்த கோயிலுக்கு கஸ்பா பகுதி, தோட்டப்பாளையம், சலம்பேட்டை, வேலப்பாடி பகுதி, சாணாபுரம், சங்கரம்பாளையம், கொணவட்டம், தொரப்பாடி அந்த மாதிரி வெளியிருந்து போகிற ஜனங்க தான் இந்த கோயிலுக்கு வருவார்கள். தொடர்ந்து வணங்குகிறவங்க தொடர்ந்து வருவார்கள். இந்த ஊரை விட்டு சென்று கல்யாண திருமணம் செய்து கொண்டு போய்விட்டாலும், பிஸ்னஸ் மூலியமாக சென்னை, பெங்களூர் போய்விட்டாலும் ஆண்டுக்கு ஒரு முறை நாள் இந்த கோயிலை வந்து வணங்கி விட்டு செல்வார்கள். அது இல்லாமல் வேலை வாய்ப்புகள், அரசாங்கத்தின் வேலை வாய்ப்புகள் பல்வேறு இது காணிக்கை வேண்டிக் கொண்டால் அவங்க நம்பனவங்களை கைவிட்டதே கிடையாது. ஏதோ ஒரு கடமைக்கு வரவங்களோ அது அது அந்த நிலையில் இருப்பார்கள். என்னை பொறுத்தவரை எழுபத்தெட்டுலேருந்து வணங்கி படிப்படியாக வாழ்ந்து இந்த நிலைக்கு இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த அம்மாவுடைய அருளாலும் துணையாலும் தான் இந்த நிலைக்கு நான் வந்திருக்கிறேன். இந்த கும்பேசெல்லாம் நடத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக கருதி ஒரு தொண்டனாக இருந்து இந்த பணியை பணியாற்றி கொண்டு இருப்பேன்.
இந்த அம்மனோட ச- பிரசித்தி என்ன?
அதான் அம்மன் வந்து கோயிலில் எதனா தப்பு நடந்தால் அவங்க மூஞ்சிலே பார்த்துடலாம். அது கோபமாக கோபமாக இருக்கும். நல்லா நடக்குதுன்னா சாந்தமாக இருப்பாங்க. அப்படியே பார்த்தாவே சிரிப்பாங்க. அது தொடர்ந்து வரவங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதனால் நிறைய மக்கள் வந்து தொடர்ந்து வராங்க. என் பொண்ணு கல்யாணம் ஆகணும்னு வந்து வேண்டிக்குவாங்க. அடுத்த முறை மாப்பிள்ளையோடு வருவாங்க.
எல்லா அரசாங்கத்தில் அந்த டாக்டர் சீட்டு கிடைக்கணும்னு வேண்டிக்குவாங்க, போலீஸ் வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்குவாங்க, அவங்கவுங்க நிலைக்கு தகுந்த மாதிரி வேண்டிக்குவாங்க. அவங்களுக்கு நடந்தவுடனே வந்து ஐயர்கிட்ட சொல்லிவிட்டு எல்லாம் செய்துட்டு போவாங்க. யாரும் நம்ம இந்த சாமி கைவிட்டதே கிடையாது. அந்த நிலையில தான் இன்றைக்கி வேலூரில் இருந்து கொண்டு இருக்கிறோம். அதனால தான் இவ்வளோ பெரிய காரியங்கள்லாம் அது நடக்குதுன்னா நம்மளுடைய அருளால் தான் இது நடக்குது. சாதாரணமாக நம்ம தனிப்பட்ட முறையில் எதுவும் செய்ய முடியாது. அவனுடைய ஒத்துழைப்பு இருக்கிற காரணத்தால் தான் இவ்வளோ பெரிய நிலைக்கு எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இந்த கும்பேசமாக இருந்தாலும் ஆடி திருவிழா இருந்தாலும் சிறப்பாக நடத்துது. கருமாரியம்மனுடைய துணை எல்லாரிடத்துலையும் இருப்ப காரணத்தால், அவங்களுடைய ஆசீர்வாதம் இருக்கிற காரணத்தால் தான் இந்த கோயிலை நாடி வர்றவர்கள். நாங்களும் தொடர்ந்து அவங்களோடு இணைந்து என்னுடைய கார்த்தி சவுண்ட் சர்வீஸ் எண்பதில் ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு சவுண்ட் சர்வீஸ் ஆரம்பித்து தான் எங்கே வேலைக்கு போனாலும் இங்கே பூஜை பண்ணிட்டு தான் நாங்கள் போவோம். இங்கேருந்து தர்மசாலா, சரவணபலகலா, ராஜஸ்தான், பெல்காம், கானாப்பூர், மைசூர், பெங்களூர், இந்த பக்கம் ஆந்திரா, எல்லா இடத்துலையும் நாங்கள் போகும்போது இங்கே பூஜை போட்டோம். இந்த பக்கம் மதுரை, திருநெல்வேலி, எங்கே போனாலும் வெளியூர் வேலைக்கு போனால் இங்கே பூஜை போட்டு தான் போவோம். ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவாக்கு ஆரம்பித்த சவுண்ட் சர்வீஸ் தான் இன்றைக்கி இந்த நிலையில் என்னை வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அங்கே வெளியூரில் கேரளா கூட போகிறோம். எங்களுக்கு தமிழ் தவிர வேறு எதுவும் தெரியாது. அந்த ஊர்லலாம் வேலை பார்த்துட்டு நிறைவாக பண்ணிட்டு வந்தோன்னா இந்த அம்மா தான் எங்களுக்கு துணையாக இருந்து இவ்வளோ பெரிய காரியத்தை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பாக தந்திருக்கார் என்பதை உங்களிடத்தில் சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.